இப்போது நாம் வீடியோவில் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் ஒன்று ஒன்றா அதனுடைய பயன்கள் பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு ஆப்ரிகாட் பழத்தோட பயன்கள், அதாவது ஆப்ரிகாட் பழம் நம்ம உடலுக்கு செய்யக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. Apricot பழத்தில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கொழுப்புகள், புரதம், vitamin A, beta carotene, vitamin B1, vitamin B2, vitamin B3, folate, vitamin B5, vitamin B6, vitamin C10, vitamin E, vitamin K, calcium சத்து, மக்னீசியம் சத்து, இரும்பு, பாஸ்பரஸ் சத்து மற்றும் பொட்டாசியம், சோடியம், மக்னீசியம், துத்தநாகம் ஆகிய நிறைய ஏராளமான சத்துக்கள் அடங்கியுள்ளன. ஆப்ரிகாட்டில் அடங்கியுள்ள ஏராளமான தாது பொருட்கள் ஆஸ்துமா, மார்புச்சளி, காசநோய் மற்றும் இரத்த சோகையை குணப்படுத்த உதவி செய்யுது. இதில் அடங்கியுள்ள நார்ச்சத்தானது மலச்சிக்கலை நீக்குது. ஆப்ரிகாட் பழங்கள் உடலுக்கு எவ்வளவு நல்லதோ அதே அளவு நமது சருமத்திற்கும் மிகவும் சிறந்தது. அதிலும் வறண்ட சருமம் உள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ள பழமாகும். இதில் விட்டமின் ஏ என்னும் சத்து அதிகமாக இருப்பதனால் சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்களை தடுக்குது. முகப்பருவை நீக்குவதிலும் தோல் தொடர்பான தொற்று நோய்களை கட்டுப்படுத்துவதிலும் பெரும் பங்கு வகிக்குது. விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுகிறது. இந்த பழத்தில் உள்ள வெனிலிக் அமிலங்கள் மற்றும் ரூபின் என்னும் நறுமண எண்ணெய் கை கால் வலியை நீக்குது. இரும்புச்சத்து மற்றும் பீட்டா கரோட்டின்கள் அதிகம் உள்ளதால் இரத்த உற்பத்திக்கு ஏற்றது. இதில் உள்ள கரோட்டினாய்டுகள் LDL எனும் கெட்ட கொழுப்பை நீக்கி இதய நோயை தடுக்குது. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீர் செய்து. லைகோபின் என்னும் சத்தானது செல் முதிர்வை தடுக்குது. இதில் உள்ள ட்ரிப்டோஃபென்கள் நரம்புகளை வலுப்படுத்த உதவி செய்யுது. இத்தகைய சத்து நிறைந்த ஆப்ரிகாட் பழம் குழந்தைகளுக்கு ரொம்பவே ஏற்றது. இதய நோய், சில வகை புற்றுநோய்களை கூட எதிர்த்து போராடும் சத்துக்கள் இந்த பழத்துல அடங்கியிருக்கு. ஆப்ரிகாட் அப்படி இல்லைன்னா பாலில் ஓட்ஸ் சர்க்கரை கலந்து 5 நிமிடங்கள் கொதிக்க விட்டு, கொதித்து கெட்டியானதும் தீயை அணைத்து ஆறவிட்டு, ஆறியதும் மசித்த ஆப்ரிகாட்டையும் ஓட்ஸையும் சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. இதனால அவங்க நோய் எதிர்ப்பு சக்தியோட ஆரோக்கியமா இருக்க முடியும். விட்டமின் ஏ பார்வை திறனை அதிகப்படுத்த உதவி செய்யுது. தினமும் 2 ஆப்ரிகாட் பழங்களை இரவில் சாப்பிட்டு வர பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்கள் உடலில் சேருவதுடன் தேவையற்ற செல்கள் அழியவும் கட்டுப்படுத்தவும் உதவி செய்யுது.
ஸ்கின் க்ளோவுக்காக ஆப்ரிகாட்டை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். மலை வாழைப்பழம் ஒன்று, ஆப்ரிகாட் 4 எடுத்து சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி அரை கப் தயிர் எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வர கண் பார்வை திறன் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின் ரொம்பவே க்ளோவாக்கும். செரிமான ஆரோக்கியத்திற்கு ஆப்ரிகாட். ஆப்ரிகாட் பழத்தில் இருக்கும் நார்ச்சத்து கரையக்கூடியது. இது குடல் இயக்கத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவி செய்யுது. குடலில் மலத்தை தேங்காமல் வெளியேற உதவி செய்யுது. இதில் இருக்கும் நார்ச்சத்தானது கொழுப்பு அமிலங்காக மாற்றப்பட்டு செரிமானத்தை சீராக்குது. கண்களுக்கு இதய நலனிற்கு ஆப்ரிகாட். இதயத்திற்கு நார்ச்சத்து மிக்க இந்த ஆப்ரிகாட் பழமானது உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்பை கரைக்க செய்கிறது. இது இதயத்தை பாதுகாக்கும் ஒரு முக்கியமான பணியை செய்யுது. இது கெட்ட கொழுப்பை கரைப்பதோடு உடலில் நல்ல கொழுப்பின் அளவையும் அதிகரிக்க செய்யுது. இந்த பழத்தில் உள்ள பொட்டாசியம் உள்ளடக்கமானது எலக்ட்ரோலைட்ஸ் அளவை சமநிலைப்படுத்துகிறது. இது இதய தசைகளை ஒழுங்காக வைத்திருக்கிறது. தினசரி ஒரு ஆப்ரிகாட் அல்லது உலர்ந்த சில துண்டுகளை சாப்பிட்டு வந்தால் இதய ஆரோக்கியத்திற்கு தேவையானது. சர்க்கரை நோயாளிகளுக்கு உலர்ந்த பழங்களாக இருந்தாலும் அப்படியே சாப்பிட்டாலும் நீரிழிவுக்கு நன்மை செய்யும் ஒரு பழம். இது குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டுள்ளது. ஆய்வுகளின்படி இது இரத்த குளுக்கோஸ் அளவை அதிகமாக செய்யாது. உலர்ந்த ஆப்ரிகாட் பழங்களில் இருக்கும் மிதமான அளவு கொண்ட ஃப்ராக்டோஸ் ஆனது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. இது இன்சுலின் அளவுகளில் நன்மை பயக்கக்கூடியது அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு.